என்னங்க சுப்மன் கில்லுக்கு பதிலாக இவர் கேப்டன் பண்ண போறாரா செகண்ட் டெஸ்ட்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. எஸ், யாருங்க அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீண்டும் ரிஷப் Pant அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டைட்டிலே போடலாம். புதிய கேப்டனாக பதவியேற்க போகும் ரிஷப் பந்துக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் வாங்குறது முக்கியம் இல்லை, பந்து செகண்ட் மேட்ச் எப்படியாச்சும் வின் பண்ணி சீரீஸை டிராப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நெட்டிசன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லுக்கு வந்து கழுத்து வலியானது வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே சரியாகாம பயங்கர சுளுக்கு பிடிச்சிருக்குங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசியோதெரப்ல வந்து சொல்லியிருக்காங்களா. இதை கம்பீரம் ஆமாங்க பாவம் டைம் என்னப்பா கில்லு அப்படின்னு கேட்டா கூட டக்குன்னு திரும்பி பார்க்க முடியாம ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தாங்க திரும்பி பார்க்கிறாரு, பாவம் மனுஷன் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீல் பண்றாங்க. ஸோ என்ன வந்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் கும்ப்ளேலாம் வந்து பாத்தீங்கன்னா தாட ஜவ்வுலாம் உடஞ்சி போலிங் போட வந்தாரு. என்ன தோனி வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் பேக்லாம் கட்டிட்டு வந்து ஆட வந்திருக்காரு. ஏன் நீங்களே கம்பீர் எவ்வளவு இன்ஜுரி ஆகி இருந்தாலும் நான் வந்து பாத்தீங்கன்னா உயிரை கொடுத்தேனும் இந்திய தேசத்தை காப்பாற்றுவேன் ஆட வந்திருக்கு, கழுத்து வலிக்கெல்லாம் போய் வந்து ஒரு மேட்ச் தோக்கணுமா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் மேட்ச் அவர் ஆட மாட்டாருன்றது தெரிய வந்திருக்கு. ஸோ கேப்டனாக ரிஷப் Pant இருப்பார். அவர் பிளேஸை ரீப்ளேஸ் பண்றது யாரு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ப்ராபப்ளி சாய் சுதர்ஷனை கூப்பிடுவாங்கன்னு நல்லா எதிர்பார்த்தாங்க. இல்லை, ஏன்னா ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் கில்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் கிடைச்சாதான் கரெக்டா இருக்கும். அந்த நம்பர் ஃபோருக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆளா இருக்கணும். ஸோ அப்போ துருவ் ஜுரேல போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து முன்னாடி இறக்கி விடுங்க அப்படின்ற அளவுக்குலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா எனக்கு தெரிஞ்ச நிதிஷ்குமார் ரெட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட போறாரு. ஏன்னா ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸா இருக்கும். கவுஹாத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலிங் கொஞ்சம் எடுபடும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாகவும் இருக்காரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் கரெக்டான சாய்ஸா இருப்பாங்க கில்லுக்கு அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு ஆரம்பிக்குது செகண்ட் மேட்ச் கவுஹாத்தியில. எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க ரிஷப் பந்தன்கோ? எனக்கு தெரிஞ்சு ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சீரியஸ் டிரா ஆகும் தான் நினைக்கிறேன். ஸோ வந்து இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dinamalar subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.